என்கிட்ட மீன் குழம்பு வேணுமா இல்லை முட்டை குழம்பு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் முட்டை குழம்பு தான் நான் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா மீன் குழம்பு தோக்குறவளுக்கு இந்த முட்டை குழம்புல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு மாதிரியே நல்லா தாளித்து விட்டு புளியெல்லாம் கூட்டிகிட்டு அந்த மீன் குழம்பு மசாலா எல்லாம் சேர்த்துட்டு ஃபைனலாக 2 முட்டையும் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு சுட சுட சாப்பாடு போட்டு அந்த குழம்பையும் அந்த முட்டையும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். மீன் குழம்பு எப்படி நம்ம 2 நாள் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்குமோ அதே மாதிரி இந்த முட்டை குழம்பு நம்ம சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா மாசி தான். இது வந்துட்டு பச்சை மாசின்னு சொல்லுவோம். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். கொஞ்சமாக மாசி, ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சும்மா கையினாலே நம்ம பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு ரச சாதம், சாம்பார் சாதம், karakulam, அது மட்டும் இல்லாமல் சுட சுட வெறும் சாப்பாடோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆப்பம்லாம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்குள்ளே இந்த மாசியை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கும் போது நம்ம வீட்டில் வெல்லம் இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டக்குன்னு நீங்கள் உளுந்தை களிக்கின்றீங்க, இல்லை உளுந்தை கஞ்சி காய்ச்சுறீங்க, பாயாசம் ஏதாவது செய்கிறீங்க, அதுக்கு நீங்கள் வெல்லம் சேர்க்கணும் அப்படின்னா டக்குன்னு நம்ம இந்த மாதிரி காய்ச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறத நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு நமக்கு தேவையான recipe, கடலை மிட்டாய், இந்த மாதிரி உங்களுக்கு பாயாசம் எது செய்யணுமோ அது கூட நம்ம வந்துட்டு இதை சேர்த்து பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம வெல்லத்தை அப்படியே வச்சுட்டா கூட யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம இந்த மாதிரி காய்ச்சிட்டு நல்லா வடிகட்டி ஒரு டப்பாவில் வைக்கிறனால டக்குன்னு நம்ம பாயாசம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நம்ம டக்குன்னு இதை வந்துட்டு எடுத்து சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு செஞ்சிடலாம். இல்லைன்னா நம்ம பாயாசம் காய்ச்ச போகும்போது இந்த வெல்லத்தை மறுபடியும் நம்ம காய்ச்சி அதுக்கப்புறமேட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்துட்டு பாயசத்தில் சேர்க்க முடியும். நம்ம முன்னாடியே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கனால நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இது கம்பி பதம் எதுவும் வரணுன்ட்டு அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.